வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது அவர் பேசிய ஒரு வீடியோவை முதல்ல இந்த காணொலியில பார்த்துருங்க. அதுக்கு பின்னாடி நாம பேசுவோம்.
அப்புறம் நீங்க என்ன சொன்னீங்க? ஆர்எஸ்எஸ் பத்திரிகையில் எழுதியிருக்காங்கன்னு சொன்னீங்க. சந்தடி சாக்குல தினமலர் ஆர்எஸ்எஸ் பத்திரிகையா? Mind your words, mind your words. பர்சனலா நான் சொல்றேன். போற போக்கெல்லாம் ஏன்டா நீ பேசிட்டு போயிடாதீங்க. நீங்க என்ன பத்திரிகை சொல்லவா? நான் ஒரு செகண்ட் யோசிக்கல. சந்தடி சாக்குல சொல்றீங்க.
நான் சந்தடி சாக்குல சொல்றேன் சார்.
நான் ஏதோ ஆர்எஸ் பத்திரிகை நினைச்சேன், நீங்க வேலை பார்த்த பத்திரிகை மட்டும் தான் சுதாரிச்சேன். நான் தினமலர் வேலை பார்த்தேன், தினத்தந்தில வேலை பார்த்தேன். எந்த பத்திரிகை வேலை பார்த்திருக்கேன்? எந்த பத்திரிகையில வந்து ஆர்எஸ்எஸ் உங்களுக்கு?
சார், அது பிஜேபி ஆதரவு பத்திரிகை தானே சார் அது.
நீங்க திமுக ஆதரிக்கிறீங்க, சொம்பு இல்ல குடம்ன்றீங்க, நீங்களே நடுநிலையாளர்கள்.
நான்
தினமலர் பத்திரிக்கை ஆர்எஸ்எஸ் பத்திரிக்கையா அப்படின்னு சொல்லிட்டு மாதேஷ் என்ற ஒரு நெறியாளர் வந்து என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அது நீங்க வேலை செஞ்ச பத்திரிக்கைங்க, ஆர்எஸ்எஸ் பத்திரிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியில அப்படி போட்டிருக்காரு. உடனே ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கொதித்து என்ன தோஷம் பண்ணிட்டார். யார? மாத்தேச வந்து போட்டு தோஷம் பண்ணிட்டார். நீ எப்படி அந்த மாதிரி கேட்கலாம், போற போக்குல என்கிட்ட வந்து அப்படி சொல்லிட்டு போயிடலாமா, தினமலர் ஆர்எஸ்எஸ் பத்திரிக்கையாங்க, எப்படிங்க நீங்க ஆர்எஸ்எஸ் பத்திரிக்கைன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடிச்சு கொதறி எடுத்திருக்காரு. இப்ப நம்மளுடைய கேள்வி இதுல இருந்து தான் தொடங்குது. தினமலர் ஆர்எஸ்எஸ் பத்திரிக்கை அப்படின்னு சொல்றதுனால என்ன தவறு? அப்ப தினமலர் பத்திரிக்கை ஒரு நல்ல பத்திரிக்கை, ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு தவறான அமைப்பு அப்படின்னு சொன்னா அந்த கோபம் இருக்கணும். அல்லது தினமலர் பத்திரிக்கை ஒரு தவறான பத்திரிக்கை, தவறான செய்திகளை இட்டு கட்டி பொய்யான செய்திகளை வெளியிடக்கூடிய ஒரு பத்திரிக்கை, அந்த பத்திரிகையை கொண்டு போயிட்டு எப்படிங்க நீங்க ஆர்எஸ்எஸ் கூட ஒப்பிடலாம், ஆர்எஸ்எஸ் பத்திரிகைன்னு நீங்க எப்படிங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்கணும். இந்த ரெண்டு காரணங்களாக தான் இருக்க முடியும். ஆனா அதுக்கும் அவரே விடை சொல்லிட்டாரு. 16 வருடம் நான் தினமலர்ல உழைச்சிருக்கிறேன், நீங்க எப்படி அதை ஆர்எஸ்எஸ் பத்திரிகைன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கொதிச்சிருக்காரு. வீடியோல பார்த்திருப்பீங்க, அது உங்களுக்கு தெரியும். ஆர்எஸ்எஸ்னா என்ன? இதுதான் ஏன் தினமலர் பத்திரிகையும் ஆர்எஸ்எஸ் ஓட ஒப்பிடக்கூடாது, ஆர்எஸ்எஸ் கொள்கை சார்ந்த பத்திரிகை அல்ல அப்படின்னு அழுத்தம் திருத்தமா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்றார். இதுதான் அதனுடைய சாராம்சம். அப்ப ஆர்எஸ்எஸ்ன்றது என்ன? 1925ஆம் ஆண்டு ஆர்எஸ்எஸ் அமைப்பு பார்ப்பனர்களால் தொடங்கப்பட்டது. அது இன்னை வரலும் ஒரு நூற்றாண்டு கடந்துச்சு. அந்த அமைப்புக்கு அந்த குறிப்பிட்ட பார்ப்பனர்கள் மட்டும்தான் அதுக்கு தலைவராக இருக்க முடியும். இன்னைக்கு மோகன் பகவத் இருக்காருன்னா அவர் ஒரு பிராமணர், அவர் மட்டும்தான், அவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அந்த அமைப்புக்கு தலைவராக இருக்க முடியும். அந்த அமைப்பு இந்து ராஷ்டிரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து, இந்தி, இந்தியா இந்த கட்டமைப்பு உருவாக்கணும் அப்படின்றதுக்காக தொடங்கப்பட்ட அமைப்பு. இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட பல மொழிகள் பேசக்கூடிய பல இன மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. ஆனால் அவர்கள் இது இந்தியனுடைய தேசமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் RSS உடைய நோக்கம், திட்டம். RSS இருந்து பிறந்த குழந்தைதான் பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. RSS என்னென்னலாம் வேலை செஞ்சிருக்காங்க தெரியுமா? 1948 இந்த தேசத்தின் பிதாமகன் என்று சொல்லக்கூடிய மகாத்மா காந்தியை சுட்டு படுகொலை செய்த அமைப்பு RSS. Nathuram Godse என்பவர் RSS இயக்கத்தை சேர்ந்தவர். RSS என்பது ஒரு தீவிரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லி அந்த அமைப்பை பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் தடை செய்தார். அதற்கு அடுத்தது 1975 77 வரை அவசர கால பிரகடனத்தை சட்டத்தின் போது இந்திரா காந்தி அவர்கள் RSS இயக்கத்தை தடை செய்து வைத்திருந்தார். அதற்கு அடுத்தது பாபர் மசூதியை இடித்த போது, பாபர் மசூதியை இடித்தவர்கள் அவர்தான். கரசேவை இயக்கத்தை நடத்தி பாபர் மசூதியை இடித்து இன்னைக்கு ராமர் கோவிலை அந்த இடத்தில் கட்டியிருக்கிறார்களே, RSS இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான். இப்ப பாபர் மசூதியை இடித்த போதும் RSS இயக்கத்தை தடை செய்தார்கள். ஆக இந்திய தேசியத்தில், இந்திய நாட்டில் 3 முறை தடை செய்யப்பட்ட இயக்கம் RSS இயக்கம். இந்த தேசத்திற்கு எதிரான, இந்த தேசத்தின் மக்களுக்கு எதிரான ஒரு சதித்திட்டங்களை தீட்டக்கூடிய இயக்கம் RSS அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவால், இந்திய அரசாங்கத்தால் 3 முறை தடை செய்யப்பட்ட இயக்கம் RSS இயக்கம். இப்ப 1925 தொடங்கப்பட்ட அந்த இயக்கம் தொடர்ந்து இந்து தேசியம் என்ற பெயர்ல இங்க கலவரத்தை தூண்டுவதும், இந்து முஸ்லிம் கலவரத்தை தூண்டுவதும், இந்து கிறிஸ்டின் கலவரத்தை தூண்டுவதும், இங்கு எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்ணுல மிகப்பெரிய ஒரு கலவர பூமியாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு RSS. அதனுடைய தலைமையிடம் நாக்பூர்ல இருக்கு. நீங்க இங்க இப்படி பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இங்க இந்தியாவிற்கென்று ஒரு இறையாண்மை இருக்கிறது. இந்த இறையாண்மை என்பது இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் என்று பல்வேறு மதத்தை சார்ந்தவர்கள், தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துருது, இந்தி என்று 27, 30க்கும் மேற்பட்ட மொழிகள் பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய இந்த பூமி, இந்தியா என்கின்ற இந்த பூமியில் இறையாண்மையும் சோசலிசமும், அதாவது மதச்சார்பற்ற ஒரு கொள்கையும் பின்பற்ற வேண்டும் என்பது அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்டுள்ள முகப்பு உரை. அதை சிதைக்கணும் அப்படி என்பதுதான் RSS நோக்கம், சித்தாந்தம், கொள்கை. அதை சிதைக்கிறதை தாண்டி அவர்களுக்கு வேற எதுவுமே வேலை கிடையாது. அதனாலதான் இப்ப தமிழ்நாட்டுல இந்தியை கொண்டு வந்து திணிக்கணும், அவர்கள் இந்து இந்தி இந்தியா அந்த கண்ணோட்டத்துல அவங்க நம்மளை கூட்டு போறதுக்காக பிளான் பண்றாங்க. ஆனா இந்தியாவிலேயே ஒரு பாலிசியை கொண்டு வந்த மாநிலம் தமிழ்நாடு. இங்க இருமொழி கொள்கை தான். தமிழ் நம்ம தாய்மொழி, ஆங்கிலம் உலகத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய மொழி என்று இருமொழி கொள்கையை பின்பற்றக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இங்க மூன்றாவதாக ஒரு மொழி இந்தியை இங்க கொண்டு வந்து திணிக்க தொடர்ந்து நம்மளோடு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப RSS இயக்கத்திற்கு நேர் எதிரான ஒரு இயக்கம் தந்தை பெரியார் கட்டமைத்த சுயமரியாதை இயக்கம். அதே 1925 தொடங்கப்பட்ட இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். இப்ப RSS அமைப்பாகப்பட்டது ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட இந்த மக்களுக்கெல்லாம் கல்வியை கொடுக்கக்கூடாது அப்படின்றது அவர்களுடைய நோக்கம். நீங்க பகவத்கீதையில பாத்தீங்கன்னா தெரியும், துரோணாச்சாரியார் வந்து அதாவது தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஏகலைவனுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அந்த துரோணாச்சாரியாரை வந்து அப்படியே குருவாக நினைச்சு தன்னைத்தானே வில்வித்தை பயிற்சியெல்லாம் கற்றுக்கொண்டவர் ஏகலைவன். ஒரு முறை ஏகலைவன் போய் வந்து துரோணாச்சாரியர்கிட்ட தன் வித்தைகளை காட்டுறாரு. நான் எடுத்த பயிற்சிகளை பார்க்கறாரு. பார்த்துட்டு உடனே துரோணாச்சாரியர் சொல்றாரு, நீ எப்படி இந்த பயிற்சி எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்களை குருவாக நினைத்து எடுத்துக்கொண்ட பயிற்சி, உங்கள் சிலை உங்களை உருவமாக நினைத்து அப்படியே நான் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப காணிக்கை கேட்கிறாரு, உன் கட்ட விரலை காணிக்கையாக கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தாழ்த்தப்பட்ட ஒருவன் கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்கு அந்த மகாபாரத கதை ஒரு உதாரணம் போல. அதுதான் அவர்களுடைய நூலும், யாருடைய RSS நூலும் பகவத்கீதை தான். அதாவது இந்துக்கு பகவத்கீதை, இஸ்லாமியர்களுக்கு வந்து குரான், கிறிஸ்தவர்களுக்கு பைபிள். அந்த வரிசையில RSS இயக்கம் இந்தியர்களுக்கு கொடுக்கக்கூடிய நூல் அப்படின்னு சொல்லி கேட்டா அது பகவத்கீதை. அந்த பகவத்கீதையில 4 வர்ணங்கள் இருக்கிறது. அந்த 4 வர்ணங்களை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் RSS சித்தாந்தம். அப்ப அதே RSS தொடங்கிய அதே காலகட்டத்தில் தந்தை பெரியார் இங்க சுயமரியாதை இயக்கத்தை கட்டமைக்கிறார். இங்கு மனிதர்களாக பிறந்த எல்லோரும் சமம், எல்லோருக்கும் சமமான கல்வியை கொடுக்க வேண்டும், பெண்களுக்கு குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும், அவர்கள் பள்ளிக்கூடம் போக வேண்டும், அவர்களை சமமாக நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கொள்கையை வகுத்து பிரகடனப்படுத்தி அது இன்று நடைமுறைப்படுத்தியிருக்கக்கூடிய இயக்கம் சுயமரியாதை இயக்கம், திராவிடர் கழகம், திராவிடர் முன்னேற்ற கழகம். இன்னைக்கு அந்த பேசு தான் இங்க RSS இயக்கம் அப்படின்னு சொன்னா தமிழர்களுக்கும் தமிழ் மண்ணுக்கும் நேர் எதிரான இயக்கம் RSS. இங்க தினமலர் பத்திரிகைய RSS பத்திரிகை அப்படின்னு சொன்னா தினமலர் இங்கு விற்பனை ஆகாது, ஒருவரும் வாங்கி படிக்க மாட்டாங்க. திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களே RSS இயக்கத்தை சேர்ந்தவர் தான். ஆனா அவரு கொஞ்சம் நேர்மையா அழகா வந்து சொல்லாம, ஏன் RSS என்னப்பா அவ்வளவு பெரிய மோசமான அமைப்பா, திமுக இருக்குது இல்ல, திமுகவோட ஒன்றும் RSS மோசமான அமைப்பு கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லலாம் இல்ல. ஆனா RSS பத்திரிகை தினமலர் அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய அளவிற்கு கோபப்படுவதற்கான காரணம் இதுதான். இந்த மண்ணுல நீ RSS எடுபடாது, இந்த மண்ணுல RSS பத்திரிகை தினமலர்னு சொன்னா விற்பனை ஆகாது என்ற ஒரு காரணத்தை தாண்டி வேற எந்த காரணமும் இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஒண்ணு. அப்ப அவர் இன்னொன்னு சொல்றாரு, முரசொலி சங்கொலி அப்படின்றாரு. திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு அவசரத்துல கோபத்துல முரசொலியும் சங்கொலியும் எழுத்துட்டார். திமுக என்ற ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் தொடங்கிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் தொடங்கிய பத்திரிகை முரசொலி. அது ஒரு கட்சி பத்திரிகை. ஆமா, கட்சி பத்திரிகை, அதுல யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. திமுகவுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகை முரசொலி. அதே மாதிரி மறுமலர்ச்சி திமுகவுடைய பத்திரிகை சங்கொலி. அவர்கள் ஒரு கட்சி பத்திரிகை, அதுல சொல்லிக் கொள்வதற்கு எந்த விதமான அச்சமோ தயக்கமோ திமுக காரனுக்கும் இருக்காது, மதிமுக காரனுக்கும் இருக்காது. ஆனா RSS பத்திரிகை தினமலரு அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு தான் அந்த தயக்கம் இருக்கிறது. இப்போது புரிகிறதா? தமிழ்நாட்டில் RSS என்ற பெயரை சொல்லிக்கொண்டு எந்த ரூபத்தில் வந்தாலும் தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் RSS பத்திரிகை தினமலர் என்று முத்திரை குத்தி விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இத்தனைக்கும் அவர் ஒரு RSS காரரு. அவருக்கு இங்க தமிழ் மண்ணை கண்டு தமிழ் மண்ணுல இந்த RSS விதையை விதைக்கணுன்றதுக்காக, RSS கட்டமைப்பை உருவாக்கணுன்றதுக்காக திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஏகப்பட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். ஆனால் அத்தனை முயற்சியும் அவருக்கே தெரியுது, என்ன முயற்சி எடுத்தாலும் இங்க அவ்வளவு சுலபமானது கிடையாது. நாம் இங்கே கால் ஊனுவது அவ்வளவு ஈஸி கிடையாது. நீ RSS பெயரில் அந்த பத்திரிகை தினமலர் இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த பத்திரிகையை தமிழர்கள் வெறுப்பார்கள், வெறுத்து ஒதுக்குவார்கள். அதனால் அது RSS பத்திரிகையை சொல்லாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதுதான் பெரியாரின் மண். நாம சொல்றோம்ல அடிக்கடி, இது பெரியாரினுடைய மண்ணுடா, இங்க உங்களுடைய தில்லாலங்கடி வேலைகள்லாம் இங்க எடுபடாது. இந்த பூமியில இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், தாழ்த்தப்பட்டவர், பிற்படுத்தப்பட்டவர் அப்படின்னு எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் அண்ணன் தம்பியாகவும் மாமன் மைத்துனனாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மண். இந்த மண்ணுல நீங்க எந்த விதமான ரூபத்துல உள்ளே வந்தாலும் தமிழர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்பது ரங்கராஜ் பாண்டியாவுக்கு உள்ளுக்குள்ள நல்லா தெரிந்திருக்கிறது. அதனால்தான் இவ்வளவு கோபமும் இவ்வளவு ஆத்திரமும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பது நமக்கு தெளிவாக புரிகிறது. எனவே தமிழர்கள், தமிழ் மண், தமிழனுடைய கலாச்சாரம் இது எல்லாம் எப்போதும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் இவர்களை போன்ற நபர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கூர்மையாக கவனித்து நாம் அதை ஆரம்பத்திலேயே புறக்கணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.